இந்த அங்கிட்டு ஒரு மாடு பூரா அதுல பின்னாடி செத்தாங்க, பார்க்கல இவனு.
அங்கிட்டே தாயா போகுது.
அங்க வர கேப்
அங்கிட்டே தான் போகுது. இங்கிட்டு இங்கிட்டு பேரிக்காடு வச்சு
இந்த சூரக்குடி வந்து புதுப்பட்டி மாதிரி இந்த ஒருத்தன் கட்டிட்டு அங்கிட்டு ஒருத்தன்
ஐயா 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 மாடு பூரா கூட்டத்துக்கு வராங்க.
இதே மாடிக்கே பார்த்துக்கலாம் போப்பாங்க.
சிக்காமல வருது பாரு. சிக்கவே இல்லை, சிக்கவே இல்லை.
கூட்டத்துலேயே வருது.
யாருக்கிட்டே சிக்கலையா?
நேருக்கு நிக்கிறான் பாருங்க.
சிக்கல சிக்கல, அது சிக்கவே இல்லை.
ஏனே நாங்க அந்த பின்னாடி ஒரு பில்டிங்ல நிக்கிறோம், நீங்க எங்க நிக்கிறீங்க?
என்ன அவுத்தாங்க? அவுத்துட்டாயா அவுத்துட்டாயா?
இல்லையே, எந்த இங்கிட்டு என்ன பில்டிங் தெரியல. எங்கிட்டு கேமரா எடுக்கிறாங்க பாரு, நிறைய கேமரா, நிறைய கேமரா எடுக்கிறாங்க. நீ எங்க நிக்கிற கரெக்டா?
போடு, அப்படிதான் பண்ண
இந்த இங்கிட்டு ஒரு பில்டிங்ல இந்த ஒரு வெள்ளை கண்டு ஓடியாரு வர, அதுக்கு பக்கத்துல பில்டிங்.
போச்சியா? சிக்கல சிக்கல, போடுறா. போட்டாங்க அந்த மாட்டேன்.
பாரு, அடிய பாரு. பார்க்கல பார்க்கல.
அடே ஐயோ, ஓக்கு என்ன ஓக்கு. ஐயா அடுத்து வருது பாரு, ஸ்டார் போட்டது,
ஏ இங்க பாருண்ணே, ஏ இங்க பாருண்ணே, பாத்துட்டு
ஸ்டார் போட்டது வருது பாரு. கழுவிட்டியா?
என்ன தூக்கி முடியாது போட்டு.
அது ஒரு மாதிரி சிக்காமலே போய்கிட்டு இருக்கு.
ஜோடி சம்பளம் வராங்க.
ஸ்டார் போட்டவங்க வந்து இறங்குறாங்க. நடுமந்தையில வச்சு அவுக்க போறாங்க ஐயா. அட்டியா இப்படிதான் கொண்டாந்து அவுக்கணும் மாட்டேன். இதுதான் அந்த தெளிவு. இப்படி அவுத்துட்டா தான் நல்லா இருக்கும் வேடிக்கை. இப்படிதான் அவுத்துடணும் வேடிக்கையில. வர்றா, இதுதான் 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 வேடிக்கை, இதுதான் வேடிக்கை, இதுதான் வேடிக்கை, இதான் வேடிக்கை. இப்படி கொண்டாந்து அவுத்து விட்டாங்க. அங்கே ஒருத்தன் போட்டான் பாரு. இங்க கொண்டாந்து அவுத்துட்டாங்க. மாட்டெல்லாம் நடுவில் வச்சு அவுத்தாங்க.
மாடு பிடிக்க வர்றானோ?
மாட்டை ஏறி போனால அது ஏறிட்டு போனா ஓடிட்டாங்க. ஆறு ஓடிட்டு
அவுத்துட்டாங்க. போச்சு போச்சு. மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
சரியான
இவன் ஏறுங்கப்பா. ஏறா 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 மாட்டேன். ஏ ஏ ஏ ஏ அந்த கண்டுபிடி வேறு கூட்டத்துக்குள்ளேயே தான் போகுது. அப்படிதான் போகணும், அப்படிதான் போகணும்.
அங்கே அடப்பா.
போட்டாங்க போட்டாங்க, விழுந்துட்டாயா? அந்த கண்டுபிடிய கூட பிடிக்க முடியல. போட்டாங்க பாரு.
நல்லா இப்போ இந்த பாவாடை அதை போய்
பெருசு
ஆடு
கழுத்தை ஒழுக்கி ஏன் மாடு அங்கேயே வர்றதுல இங்கே போட்டுட்டாங்களே.
பழகிட்டு பழகிக்கிறேன். அதை
இங்கே கொண்டு இருக்கலையா நடுமந்தையில ஏன் வேடிக்கையில இங்கே கொண்டாந்து
நீங்க இப்ப வேற வந்தீங்கன்னா
இங்கெல்லாம் நிற்கிது பாரு.
ஆ
ஒன்று ஒன்றா எடுத்துட்டாதான் நல்லா இருக்கும்.
அது சரியான காலம். அது அழகே அழகேன்னு வேணா சொல்லலாம்.
ஆ
அவனே பாருங்க.
அவுத்துட்டா வரல. ஐயோ தெரு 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 போய்க்கிருக்கு,
இருக்க மாட்டாங்க, ஓரம் கட்டிடுவோம்.
போய்கிட்டே இருக்கு. இப்படி கொண்டாங்க பாரு நடுமந்தைக்கு. அதான் மாடு. அது உள்ள அப்படி வச்சு அழைச்சா அதான் அதான் வேடிக்கை போச்சு.
துண்டு மரம் ஒன்று விழுகுவார் ரோட்ல. கருப்பு அவுக்கவே இல்லையா அவங்க கடைசி வரைக்கும்? மூக்கனா இருந்தா கிடக்கா பச்சா.
இங்க பாரு, இதாயா இதுதாயா. இங்க யாரும் ஒரு மாடு வர்றாங்க. ஏ வீட்டுக்குள்ள போயிடுச்சியா?
கூட்டம் பூரா அதுக்கு நிப்பாட்டி மாட்டில் இது எல்லாம் நிப்பாட்டாங்க. என்ன பண்ணாலும் ஒருத்த மாட்டை பார்த்துருக்காங்க. ஆறு இதுலயே சிக்கல்
சென்றால் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை கண்காணிப்பு கேமராக்கள் உங்களது பதிவுகளை கொண்டு அதற்கான ஒப்புக்கு அதற்கான அமௌண்ட் உள்ள
தாண்டி
அதனால மஞ்சள்
அதே ஏறான் மாதிரி.
உங்களுடைய பாதுகாப்பு டூ மஞ்சள் நிறுத்த வேண்டாம் என்று அனுமதிக்கப்படுகிறோம்.
அந்த ஐயோ ஐயோ போட்டாங்க. ஓகே கொண்டு வச்சாங்க. அதே
ஒரு ஆள் வர்றேன், ஒரு ஆள் மணிமணியா
இருங்கய்யா.
மாடு மாடு வந்துச்சா வருதா இல்லையா?
ஆடு வருதா இல்லையா?
ஓட்டாதீர்கள், நிறுத்தாதீர்கள். உங்களது நலன் சார்ந்து கிராமத்தில்
அந்த நடு இங்கே வரியா? இங்கே வரியா?
அங்கேயா நம்ம பசங்க நிப்பாங்க.
ஓஹா, சரி சரி. ஐயோ
போயிட்டா போயிடும்டா.
வட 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 வட.
ஏன் வருது பாரு. அடே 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 அடே.
நல்லா இருக்கு மாடு.
இதாமலே இல்லையா? இதுக்கிட்டாங்க, பாத்துட்டாங்க.